என்னை பார்த்தா பேயாட்டமா தெரியுது.
இல்லைங்க, அந்த மூலையில வரும்போது என்னமோ ஆக்சிடென்ட் நானே என் கூட்டுக்காரனே பயந்து போயிட்டு திடீர்னு அவனை கூப்பிட்டு அடிச்சு கொல்லுங்க.
ஏய் தேவடாளி பிறந்தவனுக்கு வாடா.
ஏங்க
எதுக்குடா அப்படி சொன்ன? என்ன சொன்ன?
ஏங்க வாங்க, ஒரு நிமிஷம் விடுங்க.
என்னடா சொல்லி வச்சுக்கிற?
ஆ
என்ன சொன்ன?
மூலையில வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி போச்சுட்டாங்க உன்னை.
ஏய் சண்டாளா.
ஆ இல்லைங்க, புரிஞ்ச நை நடுராத்துல கூப்பிடுறாருன்னு.
மெயின் ரோட்ல வேற நிறைய பஸ் ஓடுது, நிறைய லாரி ஓடுது, பிளிச்சிருக்காரு ஓடுது, மாருதி கார் ஓடுது. எல்லாம் அதுல போய் மாட்டி என்ன பண்ண முடியும் நானு?
எல்லாம் இரு இருங்க, எல்லா காரையும் பார்த்துருக்கிற.
ஏய்
அது என்ன புலுசு இருக்காரு
போடா குழாய் மூடிட்டு.
உன் வாயில விழுக்கூடாது, நான் பஸ்ல வந்தேன்.
பஸ்லயே வந்த புளியா மரம் எதுவும் இல்ல.
ஆமா சண்டாளா, நான் சாவுன்னு கங்கனை இருக்கிறியா?
என் மன்னவா, மன்ன சர்வசாமி.
பலமாக வருவாய் சொல்றாயா பொண்டாட்டி.
பரணியாங்கிறான்.
ஏய்
அதுதான்
ஏங்க அப்புறம் ஏன் உன்னை கொல்லக்கூடாது? நான் எருமிட்டு போற பொம்பளைய ஏன் எருமை எத்த சோடு இருக்கிற எருமிட்டு போக சொல்றாம்மா அந்த தேடி விட்டு போய்.
காட்டலங்க.
அப்புறம் ஏமா அடிச்சு கொல்லக்கூடாது? ஏங்க மழை கல்லாட்டம் நான் இருக்கும்போது எருமிட்டு போற பொம்பளைய
எருமைட்டு போக சொல்றேன்.
ஏங்கடா
ஏண்டா டேய்,
என்னங்க கூறு கட்ட புடியா நிக்கிறீங்க? மழை கல்லாட்டம் அவனை அடிச்சு கொல்லக்கூடாதா?
ஏங்க அவனுக்கு தான் ஏ யாருடா போடுற ஏன்டா சாட்டி எழுதுறீங்க?
நான் எருமிட்டு போற பொம்பளைய நானு
எங்கடா சாட்ட?
நான் எருமிட்டு போற பொம்பளைய நானு.
ஏ வா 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 வா.
ஏண்டா என் பொண்டாடி இதெல்லாம் ஏண்டா என்ன பார்த்து கூறு கட்ட
ஐயோ அப்பா, முத்திராட்டுக்காரன் எருமிட்டு போற பொம்பளையே நானு.
வாடாங்க. ஏண்டா அவளை பார்த்தா எருமிட்டு போற மாதிரி
ஐயோ தான் போவேன்.
ஏய் ஏய்
ஆணையிட்டு
என்னடா என்னடா டேய்
ஏய் ஏய் கை வைக்காதடா.
ஏங்க இந்த ஆளுக்கார எருமிட்டு போக சொல்றான், அந்த முத்திராட்டு புட்டவை ஆணிட்டு போக சொல்றாங்க.
ஆ
என்ன
சண்டாடா, ஆனைகிட்ட ஏன்டா போக சொல்றீங்க?
யாரு பாரு,
ஏண்டா ஆனை கட்டி என்ன வருது?
எங்க அருமையா இருக்கிறான்னு தாங்க சொன்னேன்.
மன்னவதுரியே மன்னா மலர்பாத மன்ன சாப்பாடித்தே புத்தியால
சபாஷ், எப்படிடா? நல்லா இரு, நல்லா இரு. டேய், எங்கடா திரும்பி பாக்குற? நல்லா இருடா.
போட்டி போட்டி போட்டிதே பொன்னடிய சாட்டிதே.
நல்லா இரு.
போட்டி போட்டி போட்டிதே பொன்னடிய சாட்டிதே.
சாதனமே தங்கள் ஆதாரமே சாமி.
நலமாக வாழ்வாய் தேவி. ஆனா நான் ஊரெல்லாம் தேடி நீ எல்லாம் பொண்டாட்டி எடா பொண்டாட்டி கட்டிக்கிற, என் பொண்டாட்டி மாதிரி இருக்குமா?
ஏங்க ஆ யா அவ உன் வீட்டுல கால் எடுத்து வச்சா நாலு தறி இருந்துச்சு, இப்போ ஒரே ஒரு தறி தான் இருக்குது.
ஆமா மவராசி.
என்ன அதுவும் எங்க போகுதுன்னு தெரியல.
பொம்பளை எல்லாம் காலைல உதைக்கூடாதுப்பாங்க, ஆம்பளைங்களை ஒன்ன உதச்சா கூட பாவராதரா இருக்கிற பையன்.
என் பொண்டாட்டிய வீட்டுக்கு எட்டைக்கு வந்தாலும் அப்பதான் இப்படி கொட்டு கொட்டு கொட்டுது.
ஆ ஆமா, ஓடு பூரா பிரிஞ்சுக்கிட்டு கொட்டி போச்சு.
அது வேற ஒண்ணு. கன்னியா தேவி
என்னங்க வாயை அப்படி கெழுக்கிற மேட்ட வச்சு கெஞ்சற?
என்னடா டேய்,
அவன் கொச்சி கொச்சிங்கிறான், நீ வாயை கஞ்சி சிரிச்சா என்ன அர்த்தம்? அப்ப நான் வந்து காலை வச்சோன்னா வீடு அடிச்சிரியா போயிருச்சா இல்ல என்னன்னு கேக்குறேன்.
அவன் உண்மையைத்தான் சொல்றான், நான் என்ன பண்ணிட்டோம்?
என்னைக்கு
நாலு தெரி இருந்துச்சு, மூணு தெரி தான் போயிருச்சு, ஒரு தெரி தான் இருக்கிறான். என்ன வாயை கஞ்சி அடிச்சு கொள்ள மாட்டியா அவனை?
இவரது இவரது ஓட்டு வீடுதான். முத முத வந்து வலது கால இப்படி எடுத்து வச்சா அப்படியே ஓடு கீழே விழுந்துது.
என்ன
நட்டு சட்டமே முறிஞ்சு போச்சு.
என் ஊரு நாசமா எப்பயோ போயிடுச்சு. ஏடா
இந்த ஆனபத்த சனியை வாயுங்க பிடிக்க ஆ
என்னைக்கு நான் கட்டணும் அன்னைக்கே நான் நாசமா போயிட்டேன். ஏண்டா
அன்னைக்கே பிடிச்சது உனக்கு, அன்னைக்கே பிடிச்சது உனக்கு பைத்தியம்.
மன்னவா, இருந்தாலும் ஒரு பக்தன் காலை மாலை நீராடி கடவுளுக்கு திருவிளக்கேற்றி பகவானுக்கு தூபீதம் கொடுத்த ஒரு பக்தன் எப்படி இறைவனை பூஜிப்பானோ?
தேவி?
சதா காலமும் ஒரு பெண்ணுக்கு தான் புருஷனா பதி, பதி என்ன புருஷன்
சரி, ஆமா,
ஏங்க தெரியாம சொல்லி
வந்துட்டேன்.
என்னன்னு
மன்னிச்சுக்காங்க, சத்தியமா தெரியாது.
பரவாயில்ல விடு.
பைத்தியத்துக்கு எப்படிங்க பைத்தியம் பிடிக்கும்?
எவன் சொன்னது? ஏண்டா?
அப்புறம் சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா?
காலையில கடை தோட்டத்தை திருடிட்டு போயிடும், அசாம உஷாராரு.
ஆமா
அவன் ஒரு திருட்டு பையன். மன்னவா, உன் திருவடி அடிபடியே சுவாமி.
தேவி, என்னுடைய பாதத்தை பிடித்தபடியால் இந்த நெடிய கடல் சூழ்ந்த உலகத்திலே நீ என்றென்றும் பூவு போட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய்.
எத்தனையோ என அழைத்தாய் எந்த மன்னவை, எத்தனையோ என அழைத்தாய் எந்த மன்னவா, ஓ எனது மன்னவா, எனக்கு சொல்லும் ஐயா, எந்த மன்னவா சாமி, எந்த மன்னவா. மகாதேவா சம்போ
என்னடா பத்திரம் வச்சு கண்ணே.
ஏமா என்னாச்சு சொல்லு.
உன் பொன், அதாவது பொன்னான வாய் திறந்து என்னை எதுக்கு வரவழைத்து என்ன காரணம்?
ஆ
ஏன்னு தெரியாது.
கண்ணே, சுருமுக்கத்தி முக்கோடி தேவர் கூடும் சபையில நாம அதாவது தேவர் சபை கூட்ட வேண்டும் அல்லவா?
எதுக்குடா
அதெல்லாம் கிடையாது.
அப்படின்னா?
மணி சரியா ஒன்னே காலாகி போச்சு. ஓக்குவதுக்கு தானே வர சொன்னீங்க.
ஏன்னா அடிக்கூடாதுன்னு பாருல, இப்படி பேசுனா எல்லாம் அடிச்சு கொல்லக்கூடாது அவன எல்லாம். ஒரு விளக்க மாதிரி எடுத்தா நீ விட மாட்டேங்கிற ஆளுக்கார பையனை இப்படி பேசுறானே,
இப்படியேத்தான் ஒவ்வொன்றையும் சொல்லி விட்டு வாங்குறான்.
இப்படி பேசுறான பரவாயில்லையான்னு கேட்கறது.
என்னங்க ஆச்சு? யார் வீட்டுல பணம் விழுந்துச்சு?
ஒட்டாத அசாத இருக்க மாட்டான்.
நல்லா கொஞ்ச நேரம்
அடிச்சு கொள்ளுங்க, அடிச்சு கொள்ளுங்க.
என்ன அப்படி மரத்துல கூத்தே கேட்டு கிடக்குறப்ப
இருங்க. சத்தியமா சத்தியமா இல்லையா?
என்ன சத்தியமா இல்ல?
மன்னவா, நீ தேவர் கை போயிட்டு வாங்க. தூரம் பாணி ஆகுது.
மறுபடியுமா? ஏய், நாம தேவர் சபைக்கு போவோம்.
கேளும் சபையார்களே, இவ்விதமாக தானே கண்ண பரமாத்மா சபை தருவார் மற்ற விஷயம் அவரால்.